சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா நீண்ட காலம் உங்களுடைய ஜென்ம ஜென்மத்துக்கும் ஒரு 8 தலைமுறைக்கு நீங்க எது நல்லது செஞ்சீங்களோ நல்லதை கொடுப்பார், கெட்டது செய்யணும்னா கெட்டதை கொடுப்பார். அதே மாதிரி முன்ஜென்ம கர்மா, பிரச்சனை இருக்கும்போது தெய்வ வழிபாடு பண்ணணும், பிரச்சனை இருக்கும்போது இந்த பரிகாரங்கள் பண்ணிக்கணும்னு சொல்றதுக்காக தான் ஜோதிட சாஸ்திரமே. எத்தனை சிவன் கோயில் இருக்கு, எத்தனை பெருமாள் கோயில் இருக்கு, ஏன் காரணம்? அந்த ஏழரை சனி காலத்துல நம்ம உழைக்காம எப்படிலாம் சம்பாதிக்கிற வழியை யோசிப்பாங்க. அப்ப
ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட guruji dr venus balaji அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார், இப்பெல்லாம் ரீசெண்டா நம்மளுடைய இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இல்ல வீடியோஸ் ஏதாவது பாக்குறதா இருக்கட்டும், அவங்க எல்லாம் சொல்ற ஒரே விஷயம் சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி வந்துருச்சு, அவ்வளவுதான், இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, இந்த வருடம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எல்லாமே ரொம்ப புலம்பி தீர்க்கிறாங்க சார். சனி பகவான்னா என்ன சார்? சனி பெயர்ச்சி ஆனாலே போதும் சார், எதுவும் ஐயோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அது ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாங்க சார்.
இல்லை, உண்மையில அப்படி இல்லை. சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மக்காரகன். அப்ப நீங்க எது நல்லது செஞ்சீங்களோ நல்லதை கொடுப்பார், கெட்டது செய்யணும்னா கெட்டதை கொடுப்பார். அதே மாதிரி முன்ஜென்ம கர்மா, உங்க அப்பா தாத்தா காலத்துல செய்த கர்மா, அதே மாதிரி உங்களுடைய முன்ஜென்மத்துல நீங்க செய்த கர்ம வினைக்கு தந்தாப்புல பலனை கொடுப்பார். ஒண்ணு. ரெண்டாவது, சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்றதுக்கு நீதிமான். அப்ப நீங்க நேர்மையா இருக்கீங்க, நியாயமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே போல அவர் உழைக்கக்கூடிய நபரை எந்த காரணத்தை கொண்டும் பிரச்சனையை கொடுக்க மாட்டார். நிறைய பேர் என்ன பண்றோம், ஒரு வேலை பார்க்குறோம், வேலையில ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம். அது மாதிரி பிஸ்னஸ் பண்றோம், நம்மளுக்கு ஈஸியா பணம் வரணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிரியானவர் சனி பகவான். அதனாலதான் நிறைய ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில பேருக்கு நிறைய பாதிப்புகளை அடையிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லாரும் பயப்படக்கூடியது வந்து ஏழரை சனியில நிறைய பயப்படுவாங்க. அதே போல அஷ்டம சனியில நிறைய பயப்படுவாங்க, அர்த்தாஷ்டம சனியில நிறைய பயப்படுவாங்க. ஆனா உண்மையிலே பயப்படாம இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எந்த விஷயம் செய்ய போறோம், எதுக்காக அதை செய்யறோம் அப்படின்னு ஒரு வாட்டி யோசிக்கணும். நிறைய பேருக்கு அந்த யோசனை வராது. எப்பவுமே இந்த சனி பெயர்ச்சியில வரக்கூடிய கெடுதல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நீண்ட கால பிரச்சனையா மாறும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, ஒரு தப்பான முடிவு கூட அந்த பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை கெடுத்துரும். ஒரு வேலை பார்க்குறாங்க, வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப மாறக்கூடிய இடம் நல்ல இடமா இருந்தா லைஃப் நல்லா இருக்கும். அந்த அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்ல தப்பு நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, சனி பகவான் நிறைய நல்ல விஷயங்களை கொடுப்பார். நல்ல விஷயங்களை கொடுக்கும்போது யாரும் எதுவும் சொல்றது இல்லை.
எப்பவுமே வந்து சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு கேட்பாங்க. சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா நீண்ட காலம் உங்களுடைய ஜென்ம ஜென்மத்துக்கும் ஒரு 8 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். அதே போல நீங்க தப்பான ஆளா இருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 8 ஜென்ம 8 தலைமுறைக்கும் கெடுதலையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். மக்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும், கெடுதல் மட்டும்தான் பண்றாரு, கெடுதல் மட்டும்தான் நடக்குது, அதனால பாதிக்கப்பட்டேன் பாதிக்கப்பட்டேன். ஆனா உண்மையிலேயே அவங்க ஏதோ செய்த தவறு, அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறா இருக்கிறதுனாலதான் நிறைய பேருக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி சில தீமைகளையும் கொடுக்குது. நல்ல ராசிகளுக்கு நல்ல நல்ல நன்மைகள்லாம் கொடுத்துருக்கு, கொடுக்காமலாம் இல்லை. சில ராசி அமைப்பெல்லாம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் ஆகிறவங்களாம் இருக்காங்க. உதாரணம் தனுசு ராசி எடுத்துக்கங்க. தனுசு ராசி 7.5 வருஷம் 7.5 சனி இருந்தது. அவங்க எப்ப கும்ப ராசிக்கு சனி பகவான் பயிற்சினா அதுல இருந்து நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இது மாதிரி நிறைய முன்னேற்றங்கள் வருது. முன்னேற்றங்கள் வரும்போது என்னன்னா நம்ம யாரும் சனி பகவான் நினைக்கிறது இல்லை. கஷ்டப்படும் போது மட்டும்தான் ஐயோ 7.5 சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு வருத்தப்படுறோம். அதனாலதான் சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு பயப்படக்கூடிய ஒரு கிரகமா எல்லாரும் சேர்ந்து மாத்திட்டாங்க.
இந்த சனி பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே ரவுண்டா சுத்தி வர மாதிரி இருக்குமா சார் இது?
ஆமா, சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியமா வந்து சனி பெயர்ச்சி இன்னொன்னு ஏன் எல்லாருமே யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ராசிய ரொம்ப நாட்கள் கடக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியை கடப்பார். அப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் மாறி மாறி வருவார். அப்ப ஒவ்வொரு ராசிக்கு அவர் எத்தனாம் இடத்துக்கு வராரு, அதுக்கு தகுந்தால் போல அவருடைய பலனை, அதனுடைய கர்ம பலனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனாலதான் எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்துல நல்லது நடக்குது, ஒரு கெட்டது நடக்குது. லைஃபே ஏன் அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கு அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமா இருக்கக்கூடியவர் சனி பகவான் தான்.
இப்ப சனி பெயர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ராசியில இருக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயங்களும் பண்ணக்கூடாதுங்களா சார்?
அப்படிலாம் கிடையாது. சனி பெயர்ச்சி நடக்கும்போது அந்த சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரு, சரிங்களா? இப்ப நீங்க என்ன பாக்குறீங்க, அப்ப நீங்க பார்க்கும்போது நான் நல்லவரா இருந்தா என்ன பண்ணுவேன், உங்களுக்கு நல்லது செய்ய போறேன். கெட்டவரா இருந்தா கெட்டது செய்ய போறேன். அது மாதிரி இந்த கிரகங்களும் அது முக்கியமா சனி பகவானும் கெட்ட இடத்துல இருக்கும்போது கெட்ட பலன்களையும், நல்ல இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களையும் கண்டிப்பா கொடுக்க தான் போறாரு.
கண்டிப்பா. இல்ல அஷ்டம சனின்னு சொல்றீங்களா சார், அது நம்மளுக்கு என்ன ஒரு நன்மையை கொடுக்குங்க சார்?
நன்மையை கொடுக்காது. அஷ்டம சனி அப்படின்னாவே அது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதுவும் அஷ்டமம் அப்படின்னு சொல்லி 8ஆம் இடம் சொல்லுவோம். 8ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட கால நோய்களையும் நீண்ட கால கடன் பிரச்சனையும் நீண்ட கால தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அஷ்டமஸ்தானம். அந்த அஷ்டம சனி வரக்கூடிய காலத்துல நிறைய பாதிப்புகள் வரும்.
இப்ப நம்ம கிட்ட இந்த சனி பெயர்ச்சி நடந்துகிட்டு இருக்கும் போதோ அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கும் போதோ இந்த பாதிப்புகள் வந்து நம்மளுக்கு பெரிய அளவு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம எந்த சாமியை வழிபடலாம்?
அதெல்லாம் வழிபாடு நிறைய இருக்கு. ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துல நல்லா இருக்கும், ஒரு ஒரு ராசிக்கு நல்லா இருக்காது. அப்ப அதுக்கான வழிபாடு முறைகள்லாம் இருக்கு. எப்பவுமே வந்து பாத்தீங்க இந்த ஜோதிட சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை இருக்கும்போது தெய்வ வழிபாடு பண்ணணும், பிரச்சனை இருக்கும்போது இந்த பரிகாரங்கள் பண்ணிக்கணும்னு சொல்றதுக்காக தான் ஜோதிட சாஸ்திரமே. எந்த ஒரு மனிதனும் சரியான பாதையில போறது ரொம்ப கஷ்டம். எல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுப்பது மனித இயல்பு, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுல இருந்து வெளியில வரத்துக்காக தான் இந்த பரிகாரங்கள், இந்த தெய்வ வழிபாடு. இவ்வளவு கோயில் வச்சிருக்காங்க, எத்தனை சிவன் கோயில் இருக்கு, எத்தனை பெருமாள் கோயில் இருக்கு. ஏன் காரணம்? ஏதோ ஒரு வகையில ஒரு தவறு நடக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அதுல இருந்து விடுதலை ஆவதுக்கு தான் அந்த வழிபாடு. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்க கெடுதலா இருக்கக்கூடிய காலகட்டத்துல தெய்வ வழிபாடு பண்றதை விட நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்துல தெய்வ வழிபாடு பண்ணீங்கன்னா அது கெடுதலா இருக்கக்கூடிய நேரத்திலையும் உங்களை காப்பாற்றும்.
நம்மளுக்கு பாதிப்பு குறையுமே தவிர்த்து அது நடக்க வேண்டிய விஷயங்கள் வந்து கண்டிப்பா நடந்தே ஆகும்.
கண்டிப்பா. இப்ப ஒரு பெரிய கல் விழுது தலையில, சரிங்களா?
ம் ம் ம்
ஒரு பெரிய கல் விழுறதுக்கும் சின்ன கல்லுகள் விழுறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி விஷயத்த அந்த தெய்வ வழிபாடு செய்யும்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கல் விழும்போது மேல வேற எதுல பட்டு சைட்ல காலில் விழலாம், சைட்ல உடம்புல விழலாம், தலையில விழாம மாறி விழலாமே.
ஓகே ஓகே. ம்.
அந்த மாதிரி வேலையை இந்த பரிகாரங்கள் தெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யும்.
Okay sir, thank you sir. இப்ப மேச ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு சார்? அவங்க ஏதாவது தொழில்ல மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்குமா?
இப்ப பாத்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு வருகின்ற மார்ச் மாசம் 29ஆம் தேதி ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வரார். ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலம். ஏழரை சனி ஆரம்பிக்கிற காலம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே பதறுவாங்க, பயப்படுவாங்க. பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமா தேவையில்லாத ஆசைப்பட்டு அதிக சம்பளம் கிடைக்கணும் வேலை மாற்றம் பண்ணக்கூடாது. நிறைய லாபம் வரும் அப்படின்னு நினைச்சு நிறைய பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு மாட்டிக்க கூடாது. எங்க பிரச்சனை வரும் அப்படின்னா, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுவாங்களா இல்லையா? இது இயற்கை, சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது இயற்கை. ஆனா அந்த ஏழரை சனி காலகட்டத்துல நம்ம உழைக்காம எப்படிலாம் சம்பாதிக்கிற வழியை யோசிப்பாங்க. அப்ப அதுல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க வேலை மாறணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம இந்த ஆஃபீஸ்ல நிறைய பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கு, வேற ஒரு ஆஃபீஸ் நல்ல பொசிஷன் கொடுக்குறாங்க, கொஞ்சம் வேலை ப்ரெஷர் பளு கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போகும்போது அங்க பிரச்சனைகள் வரும். இருக்கிற விஷயத்தை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. ஏழரை சனி காலகட்டத்துல நீங்க எதை செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை கண்டினியூ பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, புதுசா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடாது. நான் வந்து வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், கார் வாங்குறேன் அப்படின்னு பண்ணும்போது அது பிரச்சனைகளா மாறும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, வீடு வாங்கணும்னா கார் வாங்கணும்னா வேலையில தொந்தரவு. வீடு வாங்கணும்னா கார் வாங்கணும்னா பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல ஒரு டிராப் டவுன் இருக்கும், பிஸ்னஸ் குறைய ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும்னா, ஏழரை சனினாலதான் வந்துச்சு, ஏழரை சனினால தான் அந்த பாதிப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய நேரம். ரெண்டாவது, மேஷ ராசி அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஏதாவது பேசிடுவாங்க.
கொஞ்சம் கோபம் அதிகம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு கணவன் மனைவி மேஷராசியா இருக்காருன்னா தேவையில்லாத சண்டைகள் போடக்கூடாது. ஒரு மனைவி மேஷராசியா இருக்காங்கன்னா சண்டை போடக்கூடாது. அந்த மாதிரி இருந்துட்டாங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் வராம ஏழரை சனியை ஈஸியா கடக்கலாம். இதற்கு தெய்வ வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா வேற எதுவுமே பண்ண தேவையில்லை. எல்லாருமே திருநள்ளாறு போங்க அப்படின்னு சொல்லுவோம். திருநள்ளாறு எல்லாரையும் போக முடியுமா அப்படின்னா ரொம்ப கம்மி. அப்ப என்ன பண்ணலாம், பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்றது மிக சிறந்த பலனை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும், தடுக்க முடியாது, குறைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா அந்த வழிபாடு கண்டிப்பா செய்யும்.
இப்ப மேச ராசியில இருக்கிறவங்க ரொம்ப நாளா இந்த விஷயத்த நான் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப வந்து நான் அந்த அமையக்கூடிய நேரம் இல்லைனாலும் இந்த மாசம் நான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகும்போது அது பண்ணலாங்களா? இல்ல இந்த மாதத்துல நீங்க பண்ண வேணாம், அடுத்த மாதத்துல பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
அப்படி இல்லை. அதனாலதான் முதலே சொன்னேன், ஆசைப்பட்டு அதிக ஆசை, பேராசை பேராபத்துன்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் சரிங்களா? பேராசை பெருநஷ்டம் கேள்விப்பட்டிருப்போம். அதனால பெருசா ஆசைப்பட்டாங்கன்னா பாதிப்பு உண்டாகும். நார்மலா எனக்கு இது தேவை, ஒரு கல்யாணம்ன்றது ஒரு வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு தேவை, அது கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு குழந்தைன்றது ஒரு வாழ்க்கையில தேவை, அது குழந்தை பெற்றுக்கலாம், தப்பு இல்லை. வேலை நான் பார்க்குறேன், எனக்கு வருமானம் வரணும், அது தேவை. நான் அதிகமா வருமானம் வரணும்னு ஆசைப்படுறேன், அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். பிஸ்னஸ் பண்றேன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், போயிட்டு இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் இன்னும் நிறைய பிஸ்னஸ் பண்ணி பெருசா சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது அந்த பாதிப்பு கண்டிப்பா வரும். நியாயமான ஆசைகளை கண்டிப்பா சனி பகவான் தடுப்பதில்லை,
இப்ப ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பணி உயர்வு கிடைக்குங்களா சார்?
கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? உழைப்பு போடணுமா இல்லையா? சும்மா உங்க எடுத்த உடனே கிடைக்காது. அதுக்கு நீங்க நிறைய ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி இருக்கும். அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. நான் உழைக்கிறேன், ஆனா இன்னொருத்தருக்கு பதவி போயிடுச்சு. அது காரணம் என்னன்னா உங்களுடைய உழைப்பு கம்மியா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அதிகமா உழைக்கணும். அதிகமா உழைச்சா கண்டிப்பா ஏழரை சனிலும் பதவி அதிகமா கிடைக்கக்கூடிய நிறைய ஜாதகங்களை பார்த்திருக்கோம்.
ஏழரை சனி இருக்கிற இந்த மேச ராசியில பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு துறையில இருக்கிறாங்க இல்லையா? அப்ப ஒவ்வொரு துறையில இருக்கிறவங்களுக்கும் அந்த பணி உயர்வுங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா?
அதுதான் சொல்றேன், பணி எல்லா வேலையிலையும் பதவி உயர்வுன்னு உண்டு. ஆனா நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்க?
இப்ப நீங்க புதுசா ஒண்ணு பண்ணக்கூடாது, எதுவும் பண்ண வேணாம்னு சொல்றீங்க. இப்ப சினிமா துறையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு படம் எடுக்கணும், இல்ல ஏதாவது ஆல்பம் சாங் எடுக்கணும், அந்த மாதிரி அந்த முயற்சியும் அவங்க எடுக்க கூடாதுங்களா?
கண்டிப்பா எடுக்கலாம். நான் திருப்பி சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்ப நான் சினிமா எடுக்க போறேன்.
தேவையான இதுங்களுக்கு மட்டும் அது ஓகே ஓகே ஓகே.
நான் சினிமா இப்ப எனக்கு தேவை. இப்ப எனக்கு ப்ரொஃபஷன் வேணுமா இல்லையா?
ம்.
எனக்கு ஒரு வேலை வேணுமா இல்லையா? எனக்கு ஒரு பிசினஸ் வேணுமா இல்லையா?
ஓகே.
அதை செய்யலாம்.
ம்.
நான் இப்ப படம் எடுக்க போறேன், இது ஒரு 100 கோடி சம்பாதிக்க போறேன், 50 கோடி சம்பாதிக்க போறேன்.
ம்.
அந்த பேராசை பாதிப்பை கொடுத்துரும்.
அந்த ஆசை இல்லாம.
அது இல்லாம செஞ்சானா வெற்றி உறுதி.
Okay sir. Okay sir, thank you sir.
ஓகே சார், மேச ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப அருமையாவே எங்களுக்கு சொன்னீங்க. அடுத்த ராசியா இருக்க ரிஷபம் ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்க சார்?
இப்போ மேஷ ராசிக்கு என்னெல்லாம் நெகட்டிவ் சொல்லணுமோ அப்படியே அப்படியே ஆப்போசிட்டா பாசிட்டிவ் எல்லாமே. ரிஷப ராசி என்பது நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு 5ல இருந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சியா போறார். இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடியது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்ப அவங்க எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய நேரம். அது வேலையா இருக்கலாம், பிஸ்னஸா இருக்கலாம், வேற மற்ற என்ன விஷயங்கள் செஞ்சாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம், ஒரு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, எதை செய்தாலும் அவங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி அந்த சனி பயிற்சி இருக்க போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பா செய்யலாம். இந்த காலகட்டத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம நிறைய நடக்கும்போது நம்ம சனி பகவானை மறந்துடும். அதான் பிரச்சனை. எந்த ஒரு காலகட்டத்தை செய்யக்கூடாத செய்யாம இருக்கிறது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய முயற்சிகள் போடலாம். என்னென்னலாம் செய்யணும், என்னெல்லாம் செய்ய முடியாம இருந்தோமோ அது எல்லாமே நடக்கும். டைம் அவங்களுக்கு நல்லா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்தை நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனை நிறைய போயிருக்கு. ரிஷபராசி என்பது திருமணத்துல டைவர்ஸ் பிரச்சனைலாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைலாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அது இன்கேஸ் சேர்ந்து வாழணும்னு நினைச்சாலும் சேர்ந்து வாழலாம். பிரிஞ்சுட்டாங்க, கோர்ட்டு கேஸ் போயிடுச்சு அப்படின்னா அந்த டைவர்ஸ் கழிச்சு திருப்பி மறு திருமணம் நடைபெறக்கூடிய நேரமா இருக்க போகுது. அதே போல வெளிநாடு வாய்ப்புகள், வெளியூர் போய் வேலை பார்க்கறது. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வெளிநாடு போறதுக்கு ட்ரை பண்ணி கிடைக்காம வந்துடும். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வாய்ப்புகள் நிறைய வரும். சில பேர் ஃபாரின்லேயே இருப்பாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும் கடந்த காலகட்டத்துல. ஆனா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இவங்க எதிர்பார்த்த மாதிரி, இவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, இவங்களுக்கு தகுந்த சம்பளத்தோட ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பா கொடுக்க போகுது.
தொழில்ல நீங்க மாற்றம் வரும்னு சொல்லிட்டீங்க, சொத்தும் அதே மாதிரி எல்லாமே இவங்களுக்கு ஏதாவது மைனஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
வாங்க, மைனஸ்ன்றது இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, சரிங்களா? மைனஸ்ன்னு சொல்லணும்னா இது எனக்கு எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றவங்க அவங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துக்கணும். ஏன்னா சுயஜாதத்துல மற்ற கிரகநிலைகள் இருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு ராகு திசை சில பாதிப்புகளை கொடுக்கும். சில பேர் குரு திசை பாதிப்பு கொடுக்கும். எனக்கு அதனால கடன் வந்துச்சு, நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி ராசியை வச்சு பார்க்கும்போது ராபஸ்தானத்தில் கண்டிப்பா சனி பயிற்சி வராரு. சனி பகவான் எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. அப்ப எதுலயோ ஒண்ணு நெகட்டிவ் அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல தப்பா பண்றீங்கன்னு அர்த்தம். பிசினஸ் பண்றவங்க வேலை பார்க்கலாம், வேலை பார்க்குறவங்க பிசினஸ் பண்ணலாம். இல்ல ஒண்ணுமே கையில இல்லாம ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சா பிரச்சனை வருமா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கலாம். அப்ப நீங்க உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணிக்கிறது சிறப்பு.
இப்ப அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட இருந்து அவங்க கிட்ட இருந்து வர ஏமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ரிஷபம் ராசிக்கு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்காது. இவங்களுக்கு ஏமாற்றம்னே இருக்காது. இப்ப நீங்க ஒரு நல்ல மனநிலையில இருக்கீங்க அப்படின்னும் ஏமாற்றம் வருமா?
கண்டிப்பா இல்ல.
வராது. அப்ப உறவுகள் சார்ந்த விஷயம் நீங்க ஹாப்பியா இருக்கும்போது எல்லாரையும் ஹாப்பியா வச்சுக்க போறோம்.
அதே மாதிரி உங்களுக்கு பணம் வரும்போது எல்லாரும் சந்தோஷமா இருக்க போறாங்க, நீங்க எல்லாரும் கொடுக்க போறீங்க. ஒரு கடன் வாங்குறீங்க, அப்ப உங்களுக்கு பணம் வந்தா என்ன பண்ணுவீங்க? கடனை கட்டுவீங்க. அதிகமா இருந்தா ஒரு வீடு வாங்குவீங்க. அதோட அதிகமா இருக்குன்னா அந்த வீடை பெருசா கட்டலாமான்னு யோசிப்பீங்க. கார் வாங்க போறீங்க. அப்ப எல்லாமே உங்களுக்கு சூழ்நிலை நல்லா இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. சூழ்நிலை சரியில்லாத போதுதான் ஒரு மனிதன் தப்பான ஒரு விஷயத்துக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது.
அப்ப ரொம்ப வருடமா கடன் தொல்லையில பாதிக்கப்படுறவங்க வந்து ரிஷபம் ராசி இந்த சனிப்பெயர்ச்சி மூலமா அவங்க வந்து அந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு நல்லபடியா இருக்க போறாங்க.
கண்டிப்பா அடைக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதை யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
ஓகேங்க சார். இப்ப ரிஷப ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து விட முடியாத சில பழக்கங்கள்லாம் இருக்கும், அதுக்கு அடிமையாகி இருப்பாங்க. அதுல இருந்து அவங்க விடுபடுறதுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வந்து உதவி பண்ற மாதிரி இருக்குமா?
பாருங்க, எப்பவுமே வந்து ஒரு பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்றது வந்து ஏதோ ஒண்ணு நெகட்டிவான விஷயங்கள் இருந்தா நெகட்டிவான பழக்க வழக்கத்துக்கு போயிடுவாங்க, சரிங்களா? ஒரு குடும்பம் சரியில்லை, தொழில் சரியில்லை, வேலை சரியில்லை, அந்த மாதிரி இருக்கும்போது நெகட்டிவான விஷயத்துக்கு போயிடுவாங்க. ஆனா இப்ப எல்லாமே நல்லதானே இருக்கு, நீங்க நினைச்ச விஷயம் நடக்குது, சரிங்களா? ஒரு பிசினஸ் பண்றீங்க, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, கடன் கட்டுறீங்க, ஏன் நெகட்டிவான விஷயத்துக்கு போக போறீங்க? அப்ப அதுல இருந்து ஒரு ரெக்கவரி வர்றதுக்கான ஒரு அற்புதமான நேரம். உடல்நிலை பாதிப்பு அடைந்தவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது சுகரா இருக்கலாம், பிபியா இருக்கலாம், கேன்சரா இருக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளமா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். முதல்ல நல்ல டாக்டர் கிடைப்பாங்க. இத்தனை நாள் ஒரு நல்ல டாக்டர் கிடைக்காம கூட ஒரு மருத்துவம் மறுக்கப்பட்டிருக்கலாம். இல்லை எனக்கு பணம் இல்லை அதனால ட்ரீட்மெண்ட் போக முடியாம இருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு பணம் வரலாம், ஒரு நல்ல டாக்டர் பார்க்கலாம். அதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமா இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு.
ஓகே சார், ரிஷப ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி வந்து ரொம்பவே நன்மையை மட்டுமே தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்ததா மிதுன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து நிறைய புத்திசாலிகள், நிறைய அறிவாளிகள் எல்லாமே இருந்தும் நான் தோத்து போயிட்டு இருக்கேன் வாழ்க்கையில, பெருசா என்னால சம்பாதிக்க முடியல, பெருசா என்னோட லைஃப்பை வாழ முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல கொடுக்க போறாரு. இந்த சனி பகவான் சொல்லக்கூடியவர் கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சனி 10ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய கர்மத்தை செய்வதன் மூலமாக வாழ்க்கையில நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியா இருக்கும் போது முதல்ல. அதே மாதிரி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். அப்ப தொழில வெற்றி இல்லை, தொழில வாய்ப்புகள் வரல அப்படின்னா அவங்களுக்கு இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் தொழில நிறைய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல விழுது, ராசிக்கு 7ஆம் பார்வையோ 4ஆம் வீட்டுல விழுது. அப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மனசு நிம்மதியா இருக்க போறாங்க. ஒரு மனுஷன் எப்போ வந்து ஒரு அல்டிமேட் நீங்க பவரோட ஒர்க் பண்ண முடியும், ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா மனசு சந்தோஷமா இருக்கணும். அப்ப மனசு சந்தோஷத்தை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு.
இப்ப இந்த மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி வந்து எத்தனை வருட காலங்கள் வந்து நீடிக்குங்க சார்? அது இந்த ஒரு வருடங்கள் மட்டும்தான்?
எல்லா சனி பெயர்ச்சியுமே 2.5 ஆண்டுகள் தான்.
2.5 ஆண்டுகள்.
2.5 ஆண்டுகள்.
ஆனா 7.5 வருஷமா மீன ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
7.5 வருஷமா இல்ல பாருங்க, ஒரு ராசிக்கு 12வது ராசியில வரும்போது ஒரு 2.5 வருஷம், ராசியிலே சனி வரும்போது 2.5 வருஷம், அடுத்தது அடுத்த ராசிக்கு போகும்போது 2.5 வருஷம். இதுதான் 7.5ன்னு சொல்லுவோம். சரிங்களா? மீன ராசிக்கு இப்பதான் வந்து பாத சனி நடந்துட்டு இருக்கு.
ஓகே
சரிங்களா? இதுக்கப்புறம் தான் அவரு ஜென்ம சனிக்கு வரப்போறாரு. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை வரும்.
சார். அப்ப மிதுன ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயதானவர்களா இருப்பாங்க, அவங்களோட அவங்க உடல் நலத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணுங்களா சார் சனி பெயர்ச்சி அப்பத்துல?
சனி பெயர்ச்சி வந்து உடல்நிலை பாதிப்புல இருந்தவங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்க போகுது. ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அப்ப அந்த உடல்நிலை பாதிப்புகள் வந்து நிவர்த்தி வரும். நீண்ட காலமா எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்குன்னா அவங்க என்ன பண்ணும், இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு வாட்டி மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய மாத்திரையோட அளவு, மருந்தோடைய அளவு, அதே மாதிரி சிகிச்சை செலவு எல்லாமே குறையக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியா சனி பயிற்சி இருக்கும்போது.
மிதுன ராசி பாத்தீங்கன்னா பொதுவாவே இது பண்ணும் அது பண்ணும் அது பண்ணும்னு சொல்லி நிறைய தான் எடுத்திருப்பாங்க. ஏதாவது ஒரு இதுல ஃபோக்கஸா இருக்கவே மாட்டாங்க. அப்ப இந்த சனிப்பெயர்ச்சி மூலமா அவங்க எந்த ஒரு விஷயத்துல 4 விஷயத்துலயும் ஃபோக்கஸா இருந்தா அவங்களுக்கு நல்லபடியா இருக்குமா, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு?
மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே அங்கதான். எல்லாத்துலயும் டேலண்ட் இருக்கு. அப்ப எந்த விஷயத்துல நம்ம கரெக்டா ப்ராப்பரா போகணும், அதான் ப்ராப்ளமே. அதனால என்ன பண்ணணும்னா நமக்கு எது நல்லா வரும் முதல்ல ஒரு பேப்பர்ல எழுதணும். எனக்கு இதெல்லாம் பெஸ்டா வரும், செகண்டரி இது, செகண்டரி இது, செகண்டரி இதுன்னு போடணும். அப்ப அதுல எது பெஸ்ட்னு சூஸ் பண்றாங்களோ அந்த பாதையை நோக்கி பயணிக்கும் போது வெற்றி உறுதியா இருக்கும். அவங்க அந்த சிந்தனை தப்பா இருக்கிறதுனாலதான் நிறைய நேரத்துல பிரச்சனைகள் வருது. அதை மட்டும் கரெக்டா சேனலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சூப்பரா வந்துருவாங்க.
ஓகேங்க சார். இப்ப தொழில் நடக்கிற இடத்துல வந்து ஏதாவது அவமானங்கள், அசிங்கங்கள் இந்த மாதிரி வந்து சனிப்பெயர்ச்சி மூலமா ஏற்படுங்களா, இல்ல அது நீக்கப்படுங்களா?
மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த அவமானங்கள்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். சரிங்களா? மெயினா வந்து என்னன்னா, அந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றார், கர்மஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? மெயினா வந்து இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு மேரேஜ் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு வீடு வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு. முக்கியமா வந்து அவங்க மனநிலை ஓட்டத்துல மனசுல நிறைய சஞ்சலங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய பயிற்சி பலனா இந்த சனி பயிற்சி இருக்க போகுது.
ஓகே சார். சனிப்பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றிமா.